ரொம்ப கஷ்டப்பட்டேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாரு. சொல்லிட்டு சொல்கிறாரு, இப்போ வந்து எனக்கு கிட்டத்தட்ட நூறு கோடிக்கு சொத்து இருக்குது, என்கிட்ட வந்து படிச்சிருக்கேன், நான் இப்போ நான் கால் டாக்ஸி ஓட்டுறேன், நான் ஒரு தொழில் பண்ணேன், நல்லா வளர்ந்தேன், சரியான பழக்கவழக்கங்களில், அதனால் நான் டவுன் ஆகிட்டேன், இப்போ திருப்பி அடுத்த ஸ்டெப் என்னால் போக முடியல, இப்போதைக்கு நான் கால் டாக்ஸி ஓட்டிகிட்டு இருக்கேன். யாருமே கற்பனையில் எட்ட முடியாத அளவிற்கு தங்கத்தோட விலை உச்சத்துக்கு போயிடுச்சு. நம்ம கூட விலையேற்றம் இருக்குன்னு புது வருஷத்தில் சொன்னோம், ஆனால் இந்த மாதிரி விலையேற்றம் இருக்குன்னு கற்பனையில் நினச்சி கூட பார்க்கல. வணக்கம் நேயர்களே, திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு பதிவு என்னன்னு சொல்லலாம், உளறல்னு சொல்லலாமா, இல்லை ஒரு நல்ல செய்தின்னு சொல்லலாமா, இல்லை யதார்த்தம்னு சொல்லலாமா, இல்லை கால சூழ்நிலையோட பதிவுன்னு சொல்லலாமா, என்ன சொல்கிறதுனே தெரியல. ஆனால் இது ஒரு ஒரு பக்கம் பார்த்தா ஒரு வேடிக்கையான பதிவு, ஒரு பக்கம் பார்த்தா ஆழமான கருத்து, ஒரு க ஒரு பக்கம் பார்த்தா ஒரு யதார்த்தமான செய்தி அப்படின்னு வச்சுக்கலாம், கருத்துன்னு வச்சுக்கலாமே. இது பாருங்கள், ஆக்சுவலாக அது கடைசியில் வந்து ஒரு நாலு லைன் இதை பற்றி இது எதனால் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். ஒருத்தர் சொல்கிறாரு வந்து, நான் ரொம்ப சின்ன வயசில் கஷ்டப்பட்டேங்க, சாப்பாட்டுக்கே கஷ்டம், ரயில்வே ஸ்டேஷனில் படுத்திருந்தேன், பஸ் ஸ்டாண்டில் படுத்திருந்தேன், பீச்சில் படுத்திருந்தேன், நாற்பது முப்பது கிலோமீட்டர் நடந்தே வந்தேன், ஐம்பது கிலோமீட்டர் நடந்தே வந்தேன், இப்படி ரொம்ப கஷ்டப்பட்டேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாரு. சொல்லிட்டு சொல்கிறாரு, இப்போ வந்து எனக்கு கிட்டத்தட்ட நூறு கோடிக்கு சொத்து இருக்குது, என்கிட்ட வந்து இரநூறு ஊழியர்கள் இருக்காங்க, நான் கஷ்டப்பட்டு உழைச்சி வந்துட்டேன் அப்படின்னு பேட்டி கொடுக்கக்கூடியவங்க சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த பதிவு யாரையும் குறிப்பிட்டெல்லாம் சொல்ல, ஒரு யதார்த்தமான பதிவுன்னு வச்சுங்களேன். ஒரு பையன் சொல்கிறான், இது நடந்ததுங்க. ஒரு பையன், நான் ஒரு வாட்டி ஒரு கால் டாக்ஸியில் வந்தேன். அந்த பையன் சொன்னால், உங்கள்கிட்ட தான் சொல்லணும்னு தோணுது சார், உங்களை அடிக்கடி நான் பார்த்துருக்கேன், நான் எம்பிஏ படிச்சிருக்கேன். இது வந்து நடந்த நிகழ்ச்சி. எம்பிஏ படிச்சிருக்கேன், நான் இப்போ நான் கால் டாக்ஸி ஓட்டுறேன், நான் ஒரு தொழில் பண்ணேன், நல்லா வளர்ந்தேன், சரியான பழக்கவழக்கங்களில், அதனால் நான் டவுன் ஆகிட்டேன், இப்போ திருப்பி அடுத்த ஸ்டெப் என்னால் போக முடியல, இப்போதைக்கு நான் கால் டாக்ஸி ஓட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னா. சரி, இது வந்து நடந்தது. இப்போ இப்போ இனிமேல் உள்ளதெல்லாம் யதார்த்தமான பதிவுன்னே வச்சுங்க. நடுவில் ஒரு நடந்த பதிவையும் சொல்லிட்டோம். இன்னொரு பையன் பார்த்தீங்கன்னா, நான் எம்பிஏ படித்தேன், டாக்டரேட் பண்ணேன், ஆனால் இன்றைக்கி வந்து நான் ஒரு ஹோட்டலில் சூப்பர்வைசராக இருக்கேன், ஒரு ஹே ஹோட்டலில் வந்து சர்வராக இருக்கேன், டெலிவரி பாயாக இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களையும் நம்ம பார்க்குறோம் நிறையா பேரை. அப்புறம் வந்து ரொம்ப கருப்பாக இருந்த ஒரு பெண்ணு, என்ன வலிய வலிய தலைமுடி, திடீர்னு பார்த்தா மாடல் ஆயிடுறாங்க, அழகாயிடுறாங்க, மாடல் ஆயிடுறாங்க, சினிமா நடிகை ஆயிடுறாங்க. இது மாதிரி நிகழ்ச்சிகளும் நிறையா நடந்துகிட்ருக்கு. அடுத்தது அறுபது வயசு வரல நான் படாத கஷ்டப்பட்டேன் சார். ஒரு நிறுவனத்தில் வேலை பார்த்தேன், ரொம்ப வெறுத்து போய் வந்து ஒரு தொழிலை தொடங்கினேன். அறுபத்தி ரெண்டு வயசில் தொழிலை தொடங்கினேன். அறுபத்தி நாலு வயசில் நிறையா சம்பாரித்தேன். அறுபத்தாறு வயசில் வீடு கட்டினேன். இன்றைக்கி எனக்கு இருபது கோடி முப்பது கோடிக்கு சொத்து இருக்குது. ஒரு பைக்கில் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சின்ன வயசில் சுற்றிக்கிருந்தேன். இப்போ நான் ஸ்கோடா காரில் போகிறேன், பிஎம்டபிள்யூவில் போகிறேன், பென்ஸில் போகிறேன்னு சொல்லக்கூடியவங்களையும் பார்க்குறோம். நான் ஒரு ஹோட்டலில் வந்து ஒரு வெயிட்டராக வேலை பார்த்தேன். ஒரு ஸ்வீட் மாஸ்டராக தான் இருந்தேன். ஸ்வீட் மாஸ்டராக ரொம்ப நாள் வேலை பார்த்தேன். நாற்பது வயசுக்கு மேலே கடை ஆரம்பித்தேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இருபத்தஞ்சி ஸ்வீட் ஸ்டால் இருக்குங்க. என்கிட்ட கிட்டத்தட்ட இரநூறு பேர் வேலை செய்கிறாங்க. நான் ஒரு ஹோட்டலில் வந்து சூப்பர்வைசராக வேலை பார்த்தேன். இன்றைக்கி எனக்கு பதினஞ்சு ஹோட்டல் இருக்குது. நான் ஒரு சாதாரண எடுபடியாக தான் இருந்தேன். எனக்கு கணக்கு வழக்கே தெரியாது. இன்றைக்கி நான் எல்லாமே டிஜிட்டல் பிஸ்னஸ், ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறேன். ஏகப்பட்ட பணம், ஏகப்பட்ட வருமானம், ஏகப்பட்ட ஊழியர்கள்னு சொல்லக்கூடியவங்க. அடுத்தது எங்கள் தாத்தா, எங்கள் அப்பா மிகப்பெரிய கோடீஸ்வரங்க. நினச்சி கூட பார்க்க முடியாது. எனக்கு இரநூத்தம்பது முந்நூறு கோடி ரூபாய்க்கு சொத்து இருந்ததுங்க. ஏகப்பட்ட சொத்துக்கள் இருக்குது இருந்தது. ஆனால் இன்றைக்கி எனக்கு செருப்பு வாங்க கூட காசு இல்லை. நான் ரொம்ப சிரமப்படுறேன். அடுத்த வேளை சாப்பாட்டை யாரையாவது எதிர்பார்த்துருக்கக்கூடிய சூழ்நிலை எனக்கு இருக்குது. ஒரு பெண்மணி சொல்கிறாங்க, நாற்பது வயசுல நான் கணக்கு வழக்கே தெரியாது சார். நான் வந்து ரொம்ப ரொம்ப எனக்கு எந்த அனுபவமும் எனக்கு கிடையாது. திடீர்னு என்னுடைய கணவர் இறந்துட்டார். அதுக்கப்புறம் நான் பிஸ்னஸ் பார்க்க ஆரம்பித்தேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு ஆல்மோஸ்ட் ஒரு மாதம் என்னோடய வருமானமே மூணுலேருந்து நாலு லட்சம் ரூபாய் என்னுடைய வருமானம் வருது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. நான் வந்து ஒரு பெருக்கி தொடச்சி வீட்டை க்ளீன் பண்ணி ஒரு வீட்டில் வந்து இப்போ வந்து ஹவுஸ் கீப்பிங் ஸ்டைலாக சொல்கிறாங்க, அந்த மாதிரி வேலை தான் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். திடீர்னு எனக்கு கொஞ்சம் தொடப்பம் செஞ்சு தர சொல்லி கேட்டாங்க. தொடப்பம் செஞ்சு கொடுத்தேன். அதுவே பெரிய பிஸ்னஸாக இன்றைக்கி வந்து மாதத்துக்கு நான் ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் ஊறுகாய் போட்டு சும்மா என் சொந்தக்காரங்களுக்கு கொடுத்தேன். இன்றைக்கி நான் ஒரு பெரிய ஊறுகாய் கம்பெனியை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன். எனக்கு படிக்க தெரியாது, எழுத தெரியாது. நான் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர். இன்றைக்கும் படிக்கிறதுக்கு, எழுதுறதுக்கு, கணக்கு போடுறதுக்கு நான் ஆள் வச்சுருக்கேன். இந்த மாதிரி சொல்லக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. எங்கள் அப்பா வந்து செய்யாத பூஜை கிடையாது, சொல்லாத மந்திரம் இல்லை, எல்லாமே பண்ணுவார். ஆனால் நான் வந்து என்னென்ன கெட்ட பழக்கம் உண்டோ அவ்வளோ உண்டு. என் மேலே இன்றைக்கி நாலு வழக்கு இருக்குது. நாலு முறை நான் வந்து சிறைச்சாலை போயிட்டு வந்துட்டேன். என் நிலமை இன்றைக்கி இப்படி இருக்குன்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்காங்க. நான் போலீஸில் உயர் அதிகாரியாக வரணும்னு ஆசைப்பட்டு கடுமையான பயிற்சிகள், கடுமையான உணவு பழக்கங்களை எல்லாம் பயன்படுத்திக்கிட்டே வந்தேன். ஆனால் காலத்தோட சூழ்நிலை வந்து என் மீது குற்றம் சாட்டப்பட்டது. நான் நாலஞ்சு முறை ஜெயிலுக்கு போனேன். இன்றைக்கி நான் மிகப்பெரிய ஒரு டான், நான் ஒரு ரவுடி. எனக்கு ஏகப்பட்ட கேஸ் இருக்குது, நாலு கொலை கேஸ் இருக்குது, நாற்பது வழக்குகள் என் மேலே இருக்குதுன்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்காங்க.
நான் பெரிய டாக்டருங்க, ஏகப்பட்ட நோய்களை நான் குணப்படுத்தியிருக்கேன். இன்றைக்கி எனக்கு வந்து சர்க்கரை நோய், பிபி, சிறுநீரக கோளாறு, ஹார்ட் அட்டாக்கு, இது மாதிரி எனக்கு இல்லாத நோயே எனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடியதுங்க. நான் ஒரு மிகப்பெரிய வங்கியில் அதிகாரியாக இருந்தேன். பல பேர் கடன் கொடுத்தவங்களை போய் துரத்தி துரத்தி பிடிச்சி விரட்டி கண்டபடி வார்த்தைகளில் பேசி திட்டி கிட்டி அவங்கள்ட்ட இருந்து வசூல் பண்ணுறதுக்காக நான் முயற்சி பண்ணேன். ஆனால் இன்றைக்கி வெளியில் வந்து நான் தொழில் பண்ணுறேன்னு மிகப்பெரிய கடன்காரன் ஆகிட்டு இன்றைக்கி என்கிட்ட கடன் கேட்குறவங்கள பார்த்து பார்த்து நான் ஒளிஞ்சு வாழ்ந்துட்டுருக்கேன். நான் நல்லா சம்பாரித்தேன், ரிட்டையர்மெண்ட் பணத்தை கொண்டு போய் ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணேன், நல்லா சாப்பிட்டேன், நல்லா இருந்தேன். நான் ரிட்டையர்மெண்ட் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணதுக்கு கூட அந்த பணம் போயிடுச்சு. இன்றைக்கி எனக்கு பென்ஷனும் கிடையாது, என்ன பண்ண தெரியாமல் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறேன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. சைக்கிளில் பஞ்சர் போட என்கிட்ட காசு இருக்காது, டூ வீலர் வச்சுருந்தேன், அதுக்கு பஞ்சர் போடக்கூட காசு இல்லாமல் தடுமாறுவேன், பெட்ரோல் போட முடியாது. இன்றைக்கி நான் பிஎம்டபிள்யூ காரில் போயிட்டுருக்கேன், பென்சில் போயிட்டுருக்கேன். இப்படி சொல்லக்கூடியவங்க இருக்காங்க. பெரிய வசதியாக இருக்கேன்ட்டான். இதெல்லாம் என்ன, இதுன்னா இதெல்லாம் எதனால் நடக்குது? காலத்தின் கோலாட்டம், கோள்களின் கோலாட்டம்னு சொல்லலாமா? ஏழு பேர் சொல்கிறாங்க. என்ன ஏழு பேர் சொல்கிறாங்கன்னா, நாங்கள் தான் அதுக்கு காரணம், நாங்கள் தான் அதுக்கு காரணங்கிறாங்க. யாருன்னு கேட்டிங்கன்னா, சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, இந்த ஏழு பேரும் நான் தான் நான் தாங்கிறாங்க. நடுவில் ரெண்டு பேர் பூந்து என்ன பதில் சொல்கிறாங்கன்னா, எங்களையே விட்டீங்க, அத்தனையும் நாங்கள் தானே கவனிச்சுக்கிட்டு இருக்கோம், இந்த ஏழு பேரையுமே நாங்கள் சேர்ந்தா என்ன பாடுபடுத்துவோம் தெரியுமாங்கிறாங்க. அது யார்? ராகுகேது. இந்த ராகுகேதும் சேர்ந்து இந்த ஒம்பது பேர் சேர்ந்து தான் இந்த அத்தனை விளையாட்டையும் கீழே இருக்கிறத மேலே கொண்டு போகிறத, மேலே இருக்கிறத கீழே கொண்டு வரதையும் விளையாடுறாங்க. இன்றைக்கி யாருமே கற்பனையில் எட்ட முடியாத அளவிற்கு தங்கத்தோட விலை உச்சத்துக்கு போயிடுச்சு. நம்ம கூட விலையேற்றம் இருக்குன்னு புது வருஷத்தில் சொன்னோம், ஆனால் இந்த மாதிரி விலையேற்றம் இருக்குன்னு கற்பனையில் நினச்சி கூட பார்க்கல. அதுமாதிரி வெள்ளியின் விலையும் மேலே போயிட்டு இருக்கு. எதுவுமே நம்மளோட இதில் இல்லைங்கிறது தெள்ள தெளிவாக இருக்காது. இந்த ஒம்பது பேர் விளையாடுற விளையாட்டு தான் அத்தனைக்குமே காரணங்கிறது தெள்ள தெளிவாக இருக்குது. அதனால் வந்து இது ஏதோ பதிவு போடணும்னு தோணுச்சு, அதனால் போட்டோம். ஒரு சிலர் ரசிக்கக்கூடியதாக இருக்கும், ஒரு சிலருக்கு வெறுக்கக்கூடியதாகவும் இருக்கும். ஒரு சிலர் பாராட்டலாம், சிலர் உளறலுங்களா, சிலர் வேடிக்கைங்களா, எப்படி வேணாலும் சொல்லட்டும். ரசிக்கக்கூடியவர்கள் ரசியுங்கள். நம்ம நேயர்களுக்காக போடப்பட்ட பதிவு. வணக்கம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திப்போம்.